இது நம்ம கிட்ட இல்லைங்க, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் லைன்ல தான் ப்ரீட் ஆயிருக்கு. இருந்தாலும் இந்த வீடியோ போடுறதுக்கான காரணம் வந்து பப்பீஸ்ட வந்து நல்ல குவாலிட்டி இருக்கு அப்படிங்கிறதுனால தான். ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ப்ரீடு வந்து பெல்ஜியம் மல்னாய்ஸ் தான். இருந்தாலும் எல்லாருக்கும் பெல்ஜியம் பிடிக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியம் இல்லை. நிறைய பேருக்கு நிறைய டாக்ஸ் வந்து சாய்ஸ் வச்சிருப்பாங்க. எனக்கு இந்த டாக் பிடிச்சிருக்கு, எனக்கு இதை எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிலாம் நிறைய கேட்பாங்க. அந்த மாதிரி நினைக்கிற கஸ்டமர்ஸ்க்கு வந்து நம்ம வெளியே இருந்து டாக்ஸ் எடுத்து தருவோம். ஸோ அப்படி ஒருத்தவங்க ராட்வீலர் பப்பீஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அவங்களுக்காக ஒன்று எடுத்து கொடுத்தோம். பட் பப்பீஸ் குவாலிட்டி நல்லா இருக்கு அப்படிங்கிறதுக்கான அந்த வீடியோ போகிறேன். வீடியோஸில் இருக்கிற பப்பீஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்லேயே நான் நம்பர் தரேன். நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்போர்ட் தமிழ்நாடு முழுக்க எங்கேனாலுமே டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி தருவாங்க. உடனே யாரும் ராட்வீலர் பப்பீஸ் வந்து பேன் ஆயிடுச்சு, இங்கே இந்தியாவில் வளர்க்கக்கூடாதுலாம் யாரும் நினைக்காதீங்க. ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் கமாண்ட் கூட போட்டிருந்தாரு, ரொம்ப வித்தியாசமாக போட்டிருந்தாரு. ட்ரைனிங் போட்டிருந்தோம் ராட்வீலர் ட்ரெயின் பண்ணுறதை பற்றி. அப்போ அவர் போட்டிருந்தாரு, இது வந்து தடை செய்யப்பட்ட இனம், இதை விற்றவங்க, வளர்க்குறவங்க, அதாவது விற்பனை செஞ்சவங்க, வாடிக்கையாளர், ஓனரு, ட்ரைனிங் பண்ணுறவங்க, பயிற்சி அளிக்கிறவங்க எல்லார் மேலேயும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இந்தியாவில் வந்து இம்போர்ட் பண்ணுறதை கொஞ்சம் பேன் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து இந்தியாவில் பேன் பண்ணியிருக்க ஒரே ஸ்டேட் வந்து கோவாவில் மட்டும்தான். கோவாவில் மட்டும்தான் ராட்வீலர்ஸ் வளர்க்குறத வந்து பேன் பண்ணியிருக்காங்க. மற்றபடி எங்கேயுமே அந்த மாதிரி எந்த தடையும் கிடையாது. ஸோ இதை வந்து என்னால் எடுத்து மெயின்டைன் பண்ண முடியும், என்னால் சோசியலைஸாக வளர்க்க முடியும், கண்டிப்பாக என்னால் வந்து அதை வளர்க்குற முறையில் என்னால் கரெக்டாக இருக்க முடியும்னு நினைக்கிறவங்க மட்டும் ராட்வீலர்ஸ் வளர்க்க ஆசைப்படுங்க. ஸோ எவ்வளோதான் வந்து நம்ம டாக் வந்து அக்ரஷன் அப்படின்னு சொன்னாலும், நான் ஏற்கனவே நிறைய ட்ரைனிங் வீடியோலையும் போட்டிருக்கோம், எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம எப்படி வளர்க்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் டாகோட குணம் மாறும் அடல்ட்டாக வரும்போது. ஸோ பப்பீஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.